சென்னை நீதிமன்றம் அருகே கடந்த ஏழாம் தேதி விசிக தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவனின் கார் மோதியதை தொடர்ந்து வழக்கறிஞர் மற்றும் திருமா ஆதரவாளர்கள் இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த நிகழ்வின் போது திருமாவளவன் காரில் இருந்த நிலையில் அவர் முன்னிலையிலேயே அவரது ஆதரவாளர்கள் வழக்கறிஞரை கடுமையாக தாக்கத் தொடங்கினர். உடனடியாக திருமாவளவனுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் வழக்கறிஞரை அழைத்துக் கொண்டு அருகில் இருந்த பார் கவுன்சிலுக்குள் அழைத்துச் சென்று வழக்கறிஞரை காப்பாற்றினர். மோதல் தொடர்பான வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருமாவளவன் முன்னிலையிலேயே அவரது ஆதரவாளர்கள் வழக்கறிஞரை தாக்கியது அநாகரிகத்தின் உச்சம். திருமாவளவனை உடனடியாக கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே மோதல் தொடர்பாக திருமாவளவன் வீடியோ ஒன்றை வெளியிட்டு, எனது கார் இருசக்கர வாகனத்தின் மீது மோதவில்லை, ஆனால் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் வேண்டும் என்று எனது வாகனத்தின் குறுக்கே வந்து எனக்கு இடையூறு ஏற்படுத்தினார். அப்போது எனது ஓட்டுநர் வழிவிட கோரி ஒலி எழுப்பிய போதும் அவர் என்னை பார்த்து முறைத்து கொண்டு எனது வாகனத்தை நோக்கி வந்தார். அப்போது என்னுடன் பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்கள் அவரை தடுத்தனர். அவர் தொடர்ந்து எதிர்த்து பேசியதால் ஆத்திரமடைந்த எனது ஆதரவாளர்கள் அவரை கண்டித்தனர். இதனைத் தொடர்ந்து பாதுகாவலர்கள் அவரை பார் கவுன்சிலுக்குள் அழைத்துச் சென்று விட்டனர் என்றும் விளக்கமளித்திருந்தார். இந்நிலையில் இன்று திருமா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், உயர்நீதிமன்றம் அருகே தமிழ்நாடு வழக்கறிஞர்கள் சங்கத்தின் முன்பு கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி அன்று எனது காரை வழிமறித்த நிகழ்வு தற்செயலாக நடந்தது அல்ல, திட்டமிட்ட சதி என்பது தெரிய வருகிறது. ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜகவினர் இதன் பின்னணியில் உள்ளனர் என்றும் எனது விசாரணையில் உறுதிபட தெரிகிறது. எனவே தமிழ்நாடு அரசு இது குறித்து வழக்கு பதிவு செய்து தீவிரமாக விசாரித்திட வேண்டும். பின்னணியில் உள்ள சதியினை கண்டறிய வேண்டும். அத்துடன் உடனடியாக இதனை ஒளிபரப்பு செய்த தனியார் தொலைக்காட்சிகளை சார்ந்தவர்களையும் முழுமையாக ஐயமற விசாரித்திட வேண்டும் என கோருகிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.